வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கடைசி வரைக்கும் பாருங்கள், பிடிக்கும். உலகின் பெரிய விலங்குகளில் ஒன்று யானை. ஆனால் அதைவிட பெரிய பறவை இருந்தது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் Palaeoloxodon என்ற யானை இனங்கள் இருந்தன. அவற்றில் சில யானைகள் தீவுக்கு சென்றன. அந்த தீவுகள் சிசிலி மற்றும் மால்டா. அந்த தீவுகளில் உணவு பற்றாக்குறை மற்றும் வேட்டையாடும் விலங்குகள் இல்லாத காரணத்தினால் அவை சிறியதாக ஆகின. அதன் விளைவாக உலகின் மிகச்சிறிய யானை தோன்றியது. அதன் பெயர் Palaeoloxodon falconeri. அதே சமயம் அந்த தீவில் இருந்த ஸ்வான் பறவை இனமும் மாற்றமடைந்தது. ஆனால் சிறியதாக இல்லாமல் மிக்க பெரியதாக ஆனது. நீளம் டூ பாயிண்ட் ஒன் மீட்டர், இறக்கை விரிப்பு த்ரீ மீட்டர். இந்திய பறவையை விட முப்பத்து பர்சன்ட் பெரியது. இந்த இரண்டும் ஒரே தீவில் வாழ்ந்தன. ஆனால் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஏனெனில் சுமார் ரெண்டு இலட்சம் ஆண்டுகளுக்கு முன் புதிய விலங்குகள் சிங்கம், ஓநாய், குகை ஹைனா, நீர்யானை போன்றவை தீவிற்கு வந்தன. புதிய வேட்டையாடிகள் வந்ததும் இந்த சிறிய யானையும் பெரிய பறவையும் அழிந்துவிட்டன. இது போன்ற தெரியாத தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனக்காக நேரம் தந்ததற்கு நன்றி. வர்த்தமாமே.